வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. நம்முடைய அலுவலகத்தில் விரிவாக்க பணி நடைபெற்றது. அந்த பணியின் பொழுது பணியாளர்களுக்கு அவர்களுடைய மேஸ்திரி ஒப்பந்தக்காரர் கடையில் போயிட்டு தேநீர் டீ வாங்கிட்டு வந்தார். அது பாலித்தீன் கவரில் கட்டி வாங்கிட்டு வந்தார். அப்புறம் அந்த பேப்பர் கப்பு, அந்த மெழுகு கோட்டிங் செய்யப்பட்ட பேப்பர் கப் அது, அப்புறம் வந்து இது எல்லாத்தையும் ஒரு கேரி பேக்கில் போட்டு வாங்கிட்டு வந்தார். பார்த்தேன், அடுத்த முறையிலிருந்து உங்களுக்கு நானே தேநீர் தயார் செய்து தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அலுவலகத்திலேயே வந்து தேநீர் தயார் பண்ணி எவர் சில்வர் டம்ளர் அதில் அவர்களுக்கு டீ போட்டு கொடுத்தேன். இதனால் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். ஒன்று, சுற்றுச்சூழலுக்கு கேடு இல்லை. இரண்டாவது, பணம் சேமிப்பு. அந்த கப்பு, பேப்பர் கப்பு ஒரு மூன்று ரூபாய், அந்த கேரி பேக் பாலித்தீன் பை அது ஒரு ரூபாய், மொத்தம் ஒரு அஞ்சு ரூபாய். இதை ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்திற்கு கணக்கு போடுங்க, எவ்வளோ வரும்னு. இது ஒரு தேவையில்லாத செலவு. இன்னொன்று, அவ்வளவும் குப்பையாக போய் சேர்கிறது. அதை எல்லாம் முடிச்சுட்டு கடையை முடிச்சு பையில் போட்டு கட்டி கொண்டு போய் சாக்கடையிலையோ இல்லை எங்கேயோ கொண்டு போய் போடுறாங்க. அது மக்காத குப்பை, கழிவு, இது சுற்றுச்சூழலுக்கு கேடு. இதை அவர்களிடத்தில் எடுத்து சொன்னதில் எனக்கு ஒரு மன நிறைவு. அவர்களும் புரிந்து கொண்டார்கள். அவர்களுக்கு பணமும் சேமிப்பு. அப்போ அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு தச்சர் ஆசாரியார் கேட்டார், நாங்களும் வந்து சிரமப்பட்டு உழைக்கிறோம், ஆனால் பணம் சேர மாட்டேங்குது அப்படின்னு அவர் சொன்னார். இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டார். நல்ல கேள்வி, ஒரு பரிகாரம் இருக்குது, பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். அவரும் சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டார். என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னால் ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். உட்கப்படார் ஒளி இழப்பர் எஞ்ஞான்றும் கற்காதல் கொண்டொழுகுவார். எப்பொழுதுமே வந்து இந்த மது குடிக்கிறதுல, சிகரெட் குடிக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, அவர்களுடைய உடல் நலம் கெடும்.
தன்னுடைய பேரை கெடுத்துக்குவாங்க. தன்னுடைய நல்ல திடகாத்திரமான உடல் கொஞ்சம் கொஞ்சமாக மெலிஞ்சு போய் ஒரு திடத்தன்மை இல்லாமல் போயிடும். இப்போ பணத்துக்கு பணமும் போயிடுச்சு, அவருடைய உடலும் நலமும் கெட்டு போயிடும். அதனால் என்ன சொல்கிறாரு, இந்த மது பழக்கம் புகையிலை பழக்கம்லாம் கூடவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்னொரு குறள்லையும் சொல்கிறார், கை அறியாமையுடத்தே பொருள் கொடுத்து மெய் அறியாமை கொளல். தந்த மயக்கம் கல்லுண்ணி மயக்கமாய் கிடக்கிறது எங்கேயாச்சும் கிடக்கிறதா தேவையா, பணத்தை கொடுத்து கையில் செலவு பண்ணி இது தேவையா அப்படின்னு சொல்லியும் இன்னொரு குறளில் கேட்குறாரு. ஆகையினால இந்த மது பழக்கம் புகையிலை பழக்கம்லாம் கூடவே கூடாது. இப்போ அவருக்கு என்ன பரிகாரம் சொன்னோம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அதாவது அவருக்கு வந்து மது பழக்கம் இருக்குது, புகையிலை பழக்கம் இருக்குது. நீங்கள் வந்து வாரத்தில் எவ்வளோ செலவு பண்ணுங்க, எவ்வளோவுக்கு புகையிலை போடுவீங்க, சிகரெட்டு பிடிப்பீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு, ஒரு வாரத்துக்கு இவ்வளோ செலவு, ஒரு மாதத்துக்கு அப்போ எவ்வளோ செலவு, அப்போ ஒரு வருடத்துக்கு எவ்வளோ செலவாகுது, இதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சிங்கன்னு சொன்னால் ஒரு வாரத்துக்கு உண்டான காசை சேமித்து வைங்க, ஒரு மாதத்துக்கு உண்டான காசை சேமித்து வைங்க, ஒரு வருஷத்தில் அது பெரிய தொகையாக போயிடும். அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், தனக்கே ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். நம்ம கையிலையும் காசு இருக்குது, பணம் இருக்குது. அதை வந்து என்ன செய்வாங்க, இன்னொருத்தருக்கு வட்டிக்கு கொடுப்பாங்க, அல்லது வங்கியில் போட்டால் கூட கம்மியான வட்டி கிடைக்குது. இப்போ அவர் வந்து என்ன ஆகிட்டார், கடன்காரனாக இருந்தவர் பணக்காரனாக மாற ஆரம்பிச்சிட்டார். இப்படி தாங்க வந்து எல்லாருமே பணக்காரனாக வராங்க. எல்லாருமே வந்து லாட்டரி விழுந்தோ இல்லை புதையல் எடுத்தோ யாரும் பணக்காரனாக ஆகிறதில்லை. அவர்களுடைய முயற்சி, சேமிப்பு, சிறு துளி பெருவெள்ளம். ஒரு ரூபா தானே, ரெண்டு ரூபா தானே, அஞ்சு ரூபா தானே, பத்து ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு செலவு செய்யக்கூடாது. ஏன்னா ஒரு ரூபா சேமித்து வச்சிங்கன்னா நாளைக்கு ரெண்டு ஆகும், ரெண்டு நாலு ஆகும், நாலு எட்டு ஆகும். இப்படி தான் வந்து சேமிப்பு பெருகும், கையில் பணம் தங்கும், இப்படி பணக்காரன் ஆகலாம். இதுதான் பரிகாரம் அப்படின்னு அவர்கிட்ட எடுத்து சொன்னேன். அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, நான் இனிமேல் அப்படி செய்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். ஆகையினால் எல்லாத்துக்குமே இதுதான் வந்து பரிகாரம். முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். நம்ம செய்கிற முயற்சி நமக்கு எப்பொழுதுமே வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போய், முயற்சி செய்யாமல் கால் போன போக்கில் மனம் போன போக்கில் போனால் எல்லா வகையிலையும் வந்து நட்டம் ஏற்படும். அவர்கள் வாழ்வு மேன்மை அடையாது அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தை நம்ம சிந்திக்கிறோம். அனைவரும் இதை சிந்தித்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அன்பு வேண்டுகோளோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அதனால் தேநீர் அருந்தும் பொழுது நீங்களே தயாரித்து எவர் சில்வர் டம்ளரில் பிறருக்கும் கொடுக்கணும், நீங்களும் குடிக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இயன்ற அளவு சேமிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இந்த அருமையான தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவல்கள் நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு பகிருங்க, உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.